இந்த குணங்கள்லாம் வர்றதுக்கு காரணம் வந்து ராசிகள், லக்னங்கள், வானமண்டலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த ராசிகள்ல வந்து ஆண் ராசிகள், பெண் ராசிகள் அப்படின்ட்டு இருக்கா? பாசிட்டிவ் ராசி, நெகட்டிவ் ராசி அப்படின்ட்டு இருக்குதா? பகல் ராசி, இரவு ராசி அப்படின்ட்டு இருக்குதா? இந்த ஆறு வகையான தன்மையை வந்து முதல்ல ஒரு பகுதியை எடுத்துக்குவோம். ஆண் ராசி, பெண் ராசி, பாசிட்டிவ், நெகட்டிவ், பகல் ராசி, இரவு ராசி. இது ஆறுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு. மொத்த பன்னெண்டு ராசிகள்ல வந்து ஆறு ராசிகள் வந்து பாசிட்டிவ் ராசி, ஆறு ராசிகள் வந்து நெகட்டிவ் ராசி. இந்த பாசிட்டிவ் ராசிகளான ஆறு ராசிகள் தான் ஆண் ராசிகள், நெகட்டிவ் ராசிகளான ஆறு ராசிகள் தான் பெண் ராசிகள். இந்த பாசிட்டிவ் ஆண் ராசியான ஆறு ராசிகள் தான் பகல் ராசிகள், இந்த நெகட்டிவ் பெண் ராசியான ஆறு ராசிகள் தான் வந்து இரவு ராசிகள். இதை நல்லா முதல்ல புரிஞ்சுக்கணும். இதன் வகையில வந்து குணங்கள் எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம பேசிக்கா பார்க்க போறோம். இன்னும் நிறைய விஷயம் இருக்கு குணங்கள் வர்றதுக்கு, இதையும் நம்ம பார்க்கிறோம்.